பொது வேட்பாளர் என்பது ஒரு பிரசர் நாங்கள் கொடுக்குற ஒரு பிரஷர் தென்னிலங்கையில் இருக்கிறவர்கள் இந்த பிரசர் அவர்களுக்கு எவ்வளவுக்கு ஏறுதோ அவர்கள் இறங்கி வந்தால் பேசுவதற்கு நாங்கள் தயார் இல்லையோ நாங்கள் எங்களுடையதை சொல்லுவதற்கு எங்களுடைய வாக்கு என்கிற அந்த அடையாளத்தை பிரயோகிப்போம் அவர்கள் நான் ஒரு நண்பர் சொன்னது போல சரியோ பிழையோ செய்து பார்ப்போம் அதுக்காக நாங்கள் பரிசோதனை எதிகள ஆனால் அவர் சொல்றது நூறு வீத உண்மை என்னென்றால் நாங்கள் முதல் செய்வோம் செய்து போட்டு நாங்கள் இதுகளும் நாங்கள் ஏதோ பெயில் விட்டுருக்கிறோம்டா பரிசீலிப்போம் இவ்வளவு காலமும் நாங்கள் எங்கள் மீது யுத்தம் புரிந்த சரத் மனுஷாக வாக்களிக்க சொன்னாங்கள் அது எய்தவன் இருக்க அம்பையின் நோவான் நாங்கள் சரத் வாக்களிப்போம் வாக்களிக்கோம் வாக்களிக்க நாங்கள் ஒன்று நடக்கையில் அவர் தோத்து போனேன் நேற்று சரத் மனுஷேகா சொல்லியிருக்கிறார் நான் பிரபாகரனை அழித்தது போல நான் இந்த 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 நாட்டில் இருக்க ஊழல் முழுக்களையும் ஒழிப்பிறந்தேன் ஊழலுக்கும் பிரபாகரனுக்கும் என்ன சம்பந்தம் ரெண்டு முறையை சொல்லலாம் இந்த சரத் மன்சியாக்க வாக்களிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட முட்டாள்கள் நாங்கள் செய்தாங்க இந்த நேற்று சொன்ன செய்தி இன்றைக்கு பாருங்க நாமல் ராஜபக்ச சொல்வேன் காணி அதிகாரம் இல்லை பொழுசு அதிகாரம் இல்லை நீங்கள் பொத்தி கொண்டு இருக்கோம் அப்போ வாக்களிக்கலாமா நாங்கள் எங்கே இருக்கிறோம் தயவு செய்து சிந்தியுங்க இந்த சிந்தனைக்கான களம் தான் இது அப்போ இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களை நம்பி நாங்கள் வாக்களிப்பதன் மூலம் எங்களுடைய இனத்துக்கான சவக்குழிகளை நாங்களே வெட்ட போகிறோமா ஒருத்தர் சொல்றார் பொது வேட்பாளர்கள் வாக்களித்தே தமிழ் மக்கள் சக குலுக்கி போயிருக்கணும் நான் கேட்கிறேன் நாங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் எங்களுக்கான சவக்கிடங்குகளை இவ்வளவு காலமும் வெட்டி நாங்கள் தொடர்ந்து மீண்டும் ஆழமா வெட்ட போறோமா அல்லது நாங்கள் ஒரு முடிவுக்கு வர போறோம் அந்த முடிவினுடைய களம் தமிழ் பொது வேட்பாளர் ஈழத் தமிழர் சுயநிர்ணய உரிமையில் தமிழ் பொது வேட்பாளர் வாய்ப்புகளும் வகிப்பாகங்களும் என்ற தலைப்பில் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றது சட்டத்தரணி விஜயராணி சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற குறித்த கலந்துரையாடலில் மதகுருமார்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறை பேராசிரியர் கே டி கணேசலிங்கம் அரசியல் ஆய்வாளரான நிலாந்தன் ஜதீந்திரா உள்ளிட்ட மாவட்டத்தின் பொது அமைப்புகள் சார்ந்தோர் மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் தேசத்துக்கு விரோதமான அரசியல்வாதிகளுக்கு வாக்களிக்கும் மக்களையும் நாங்கள் எடுப்போம் என்ற அவர்கள் எங்களுடைய மக்கள் இந்த கட்சிக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் அவர்களை எங்களை தேசத்தின் மக்களிலே என்று சொல்ல முடியாது அவர்களும் ஒரு நெல்மணி கூட வீணாக செல்லக்கூடாது எல்லா நெல்மணிகளையும் குற்றி சேர்த்தது போல சேர்ப்போம் இது முதலாவது இரண்டாவது கேள்வி யாராவது பேச்சுவார்த்தைக்கு வந்தார் ஓ யாரோடும் பேசலாம் எல்லாரோடும் பேசலாம் ஆனால் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் தெளிவாக சொல்லி போல ஒரு சமஸ்டி தீர்ப்பை முன்வைத்து ஒரு மூன்றாவது தரப்பின் முன்னிலையில் அதற்கான உடற்படிக்கை தரப்புகளோடு பேசுகிறது பிரியோசனம் உண்டு அப்படி யார் வந்தால் பேசலாம் வாக்களிக்க வேண்டும் யாரும் தேர்தலை பவிஷ்கரிக்க இது மிக தெளிவாக நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் நாங்கள் எல்லா விடயங்களும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்னுடைய தெளிவான ஒன்று ஒரு ஜனநாயக உரிமை எங்களுடைய கையிலே இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் எங்கள் இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் இந்த வாக்கு என்கிற ஆயுதம் ஆகவே இந்த வாக்கு சீட்டை நாங்கள் வாக்களிக்க வேண்டும் அந்த வாக்கு என்கிற ஆயுதத்தை நாங்கள் எப்படி பிரயோகிக்கப் போகிறோம் என்பதுதான் முக்கியமான அதிலே தான் இந்த பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு நாங்கள் வருகிறோம் ஏன் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கான விளக்கங்கள் எல்லாம் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது இன்னொரு விடயத்தை நான் அந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஒரு பக்கம் வைத்துவிட்டு நான் ஒரு விடயத்துக்கு வருகிறேன் சரி இதை எதிர்ப்பவர்கள் அல்லது இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாது என்று சொல்பவர்கள் என்ன காரணத்துக்காக நீங்கள் யாரை ஆதரிக்கிறீர்கள் அல்லது எதற்காக ஆதரிக்கிறீர்கள் அவர்கள் என்ன தருவார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் அதனை ஆதரிக்கிறோம் அப்படி என்றால் நாங்கள் அந்த பக்கத்தை பரிசீலிக்கலாம் பிரதானமான வேட்பாளர்களாக இருக்கிற நாட்டின் ஜனாதிபதியோ அல்லது சஜித் பிரேமதாசாவோ அன்பக் குமாரசநாயக்காவோ அல்லது இன்றைக்கு நாமல் ராஜபக்சவோ யாராக இருந்தாலும் இவர்கள் எங்களுக்கு என்ன தருவதாக சொல்லி இருக்கிறார்கள் இவர்கள் சமசி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு தயார் என்றால் நாங்கள் அதனை பரிசீலிக்க என்று பல தடவைகள் சொல்லியிருக்கோம் இப்பொழுதும் கூட அவர்கள் தருவது என்ன இதற்காகத்தான் நாங்கள் பொது வேட்பாளரை எதிர்க்கிறோம் நாங்கள் இன்னொரு தென்பகுதி வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என்ற விடயத்துக்கு நாங்கள் வரலாம் ஆனால் பொது வேட்பாளரை எதிர்க்கிற ஒவ்வொருவரையும் நான் பார்க்கிறேன் மற்ற பக்கத்தில் அவர்கள் என்னவென்றே காரணத்தை சொல்லவில்லை வேண்டும் அதனால் எங்களுக்கான பொது வேட்பாளர் ஏன் தேவை என்பதை நாங்கள் பலமாக சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம் வரலாற்றில் நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறுகிற காலங்களில் யாராவது யாழ்ப்பாணத்திலே தேடி வந்து அரசியல் கட்சி அலுவலகங்களில் ஆதரவு திரட்டியதாக நான் அறிஞர் ஆனால் இந்த வருடம் தென்னிலங்கையினுடைய பிரதான வேட்பாளர்கள் யாழ்ப்பாண மண்ணிலை இருக்கின்ற அரசியல் கட்சியின் அலுவலகங்களை தேடி வந்து ஆதரவு கேட்கிறார்கள் என்றால் இந்த பொது வேட்பாளர் என்கிற கருப்பொருள் மிகப்பெரிய தாக்கத்தை அவரிடம் செலுத்துகிறது இப்பொழுதும் கூட நான் இதில் இருக்கிற பொழுது ஒரு செய்தியை பார்த்தேன் ஒரு இணைய ஊடகம் சொல்கிறது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த பொது கட்டமைப்போடு பொது வேட்பாளரை நடத்துகின்ற பொது கட்டமைப்போடு தான் பேசுவதற்கு தயாராகி இருப்பதாக நல்ல நல்ல விஷயம் ஆனால் பேசுகிற பொழுது அவருடைய கொள்கை என்ன அடிப்படையிலே கதீந்திரா அவர்கள் நண்பர் கதீந்திரா என்று சொன்னது போல ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஒஸ்லோவிலே பிரகடனம் பிரகடனம் அல்ல பேசுவதற்கான ஒரு களம் உருவாக்கப்படுகிற பொழுது சொல்கை விதார் கல்கிசன் போன்றவர்கள் நடுவிலையானவர்களாக இருந்தார்கள் அரச தரப்பிலே ஜிஎல் பீரிஸ் சில்வா மற்றும் ஹக்கீம் போன்றவர்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவில் இருந்தார்கள் இங்காலே பாலான தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவில் இருந்தார்கள் சர்வதேச சமூகத்தினுடைய பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆரம்ப தளம் கிளிநொச்சியாக இருந்தது இன்னொரு தளம் கொழும்பாகவும் அது ஒஸ்ரோவிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது அங்கே ஒரு பேசுவதற்கான ஒரு அஜெண்டா நிகழ்ச்சி நிரல் ஒன்று உருவாக்கப்பட்டது அந்த நிகழ்ச்சி நிரலின் தேர்தலில் இப்பொழுது இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் ஆனால் இப்பொழுது அவர் அதை சொல்லுவதற்கு தயங்குகிறார் கடந்த இரண்டாம் தேதி போன வெள்ளிக்கிழமை எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மாவை சேநாத ராஜா அவர்களை யாழ்ப்பாணம் ஜெட்பிங் ஹோட்டலுக்கு அழைத்த இன்றைய ஜனாதிபதி வேட்பாளரும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங் அவர்கள் அவரிடம் இரண்டு பக்கங்களில் ஒரு தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் என்கின்ற ஒரு விடயத்தை கையளித்திருந்தார் அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கிற விடயம் நான் அதனை தமிழாக்கம் செய்தும் பார்த்திருந்தேன் ஒரு விடயம் கொலுசை பற்றி நீங்கள் இப்போ பேசக்கூடாது தேர்ட்டீன் அமெண்ட்மெண்டில் இருக்கிறது இல்லாத பரவாயில்லை பரவாயில்ல மூ பதிமூன்றாம் திருத்தத்தில் இருக்கிற பொலிசை பற்றி இனிவரும் பாராளுமன்றத்தில் பேசி கலந்து கலந்து முடிவெடுப்போம் முடிஞ்சுது பதிமூன்று இல்லை பதிமூன்று மைனஸ் யுத்தம் முடிந்தவுடனே மஹிந்த ராஜபக்ஷ சொன்னால் நான் பதிமூன்று பிளஸ் தருவேன் என் எஸ் கிருஷ்ணா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொன்னார் பேராலையிலே காணிகளை திற வீடுகள் வழங்குகிற பொழுது நாங்கள் பதிமூன்று பிளஸ் பெற்றி அரசாங்கத்தோடு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறோம் ஃபேங்கி முன் வந்த பொழுதும் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த மகிழ்ந்த சொன்னார் நான் பதிமூன்று பிளஸ் கொடுக்க போகிறேன் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த ரெண்டாம் தேதி மாவை சேனாதி அண்ணன் அவர்களிடம் சொன்னது பைமூண்டு மைனஸ் பொலிஸ் இருக்கா காணிக்கு ஒரு ஆணைக்குழு போடுவோம் ஆணைக்குழு போட்டு கதைப்பம் மாவை அதோட முடிஞ்சது கதை அந்த பேப்பரை எனக்கு கொண்டு கொப்பி தந்தவர் நான் சொன்னார் என்று ஒரு கொப்பி தந்த நேற்று முன்தினம் நீங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்த்தால் அனுரகுமாரசநாயக்கா அவர்கள் தன்னுடைய பேட்டியிலே அவர் போலீஸ் அதிகாரம் பற்றி எதுவும் பேசி ஆனால் காணி அதிகாரம் பற்றி ஒரு ஆணைக்குழுவை போட்டு நாங்கள் பேசலாம் என்ற கருத்தை மட்டும் அவர் முன்வைக்கிறார் வடக்கு கிழக்கு இணைந்திருந்த வடகிழக்கு பிரிக்கப்பட்டது அவர்களால் ஆனால் அந்த இணைப்பை பற்றி யாரும் பேச தயார் அப்படி என்றால் நாங்கள் எங்கே நிற்கிறோம் இது இந்த நாட்களில் நடக்கிற சம்பவங்கள் இன்னும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெறும் நான் சொல்லுவது நான் அடிக்கடி நான் அண்மையிலும் கூட நான் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தினுடைய நிகழ்விலே கலந்து கொள்கிற பொழுதும் ஊடகங்களுக்கு தெளிவாக சொன்னது எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு என்பதை சமஸ்தி அடிப்படையில் பேசுவதற்கு நாங்கள் தயார் என்றாவது ஒரு வார்த்தையை இந்திய அமெரிக்க தூதுவருக்கு முன்னிலையாவது எழுதி சொல்லுங்கள் நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வுக்காக சமஸ்டி அடிப்படையில் பேச தயார்கள் நான் நினைக்கிறேன் பொதுக்கட்டமைப்பு அதை பற்றி பரிசீலிக்க தயாராக இருக்கும் அவர்கள் தெளிவாக அதை சொல்லியும் இருந்தார் ஆகவே எங்களுக்கு விடயம் எங்களுடைய இறமை அடிக்கடி சமந்தனையா சொல்லுவது இழந்து போன எங்களுடைய இறமையை மீட்டெடுப்பதற்காகத்தான் நாங்கள் போராடுவோம் நாங்கள் இறமையோடு வாழ்ந்த இனம் வடக்கிலும் கிழக்கிலும் ஒரு மரபுவழி தாயகத்தோடு சொந்த நிலத்தோடு எங்களுக்கே உரித்தான மொழியோடு எங்களுக்கே உரித்தான கலை பண்பாட்டோடு நாங்கள் வாழ்ந்த இனம் ஒரு இறமையோடு வாழ்ந்த இனம் அந்த இறமை போர்த்துக்கேயர்களால் ஆங்கிலேயர்களால் உள்ளாந்தர்களால் பறிக்கப்பட்டது அவை இழந்து போன இறமையை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் போராடுவோம் தந்தை செல்வா நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சியை தொடங்குகிற பொழுது அவர் அந்த எழுதுவினைஞர் சங்க மண்டபத்திலே குறிப்பிட்டது நாங்கள் ஒரு தேசிய இனம் தமிழர்கள் ஒரு தேசிய இனம் தேசிய எனக்கு கூடிய அனைத்து அடையாளங்களும் எங்களுக்கு உண்டு ஆகவே நாங்கள் எங்களுடைய சுயணிணிய உரிமையை இழந்து விடாமல் எங்களுக்கான அரசியல் உரிமையை வென்றெடுப்பதற்கான பயணத்தை நான் இன்று தொடங்குகிறேன் இது அவருடைய ஆரம்ப முதலாவது உரை நீங்கள் தெளிவாக அந்த உரையை பார்த்தா தெரியும் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை சமஷ்டி கட்சிக்கு இன்னொரு பெயருண்டு பெடரல் பார்ட்டி சமஷ்டி கட்சி அப்படி நாங்கள் சமஷ்டியை விட்டு சாதாரணமான விடயங்களுக்காக பேசி கொண்டிருப்பதில் நாங்கள் எங்களையும் மிக மக்களையும் மிக தெளிவாக ஒரு முடிவுக்கு வருகிறோம் நாங்கள் ஏன் இந்த பொது வேட்பாளர் என்பதை நான் பகிரங்கமாக ஆதரிக்கிறேன் நான் வெளிப்படையாக பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறேன் நான் இதை உங்களோட முன்னிலையில் இப்பொழுதும் செல்லுகிறேன் நான் வெளிநாட்டு ஒன்றில் இருக்கிற பொழுது பிரான்சிலே இருக்கிற பொழுதும் என்னுடைய கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறேன் திருவண்ணமலையும் சொல்லியிருக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கிறேன் இப்பொழுதும் சொல்ல தெளிவாக நாங்கள் அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு பிரசர் நாங்கள் கொடுக்குற ஒரு பிரசர் தென்னிலங்கையிலே இருக்கிறவர்கள் இந்த பிரசர் அவர்களுக்கு எவ்வளவுக்கு ஏறுதோ அவர்கள் இறங்கி வந்தால் பேசுவதற்கு நாங்கள் தயார் இல்லையோ நாங்கள் எங்களுடையதை சொல்லுவதற்கு எங்களுடைய வாக்கு என்கிற அந்த அடையாளத்தை பிரயோகிப்போம் அவர் அன்பர் சொன்னது போல சரியோ பிழையோ செய்து பார்ப்போம் அதுக்காக நாங்கள் பரிசோதனை எதிகள ஆனால் அவர் சொல்றது நூறு வீத உண்மை என்னென்றால் என்றால் நாங்கள் முதல் செய்வோம் செய்து போட்டு நாங்கள் இதுகளும் நாங்கள் ஏதோ பெயிர் விட்டுருக்கிறோம் என்றால் பரிசீலிப்போம் இவ்வளவு காலமும் நாங்கள் எங்கள் மீது சுத்தம் புரிந்த சரத் வாக்களிக்க சொன்னாங்கள் அது எய்தவன் இருக்க அம்பையை நோவான் நாங்கள் சரத் வாக்களிப்போம் வாக்களித்து நாங்கள் ஒன்று நடக்கையில் அவர் தோத்து போனேன் நேற்று சரத்புன்சேகா சொல்லியிருக்கிறார் நான் பிரபாகரனை அழித்தது போல நான் இந்த இந்த நாட்டில் இருக்கிற ஊழல் முழுக்களையும் ஒழிப்பேன் ஊழலுக்கும் பிரபாகரனுக்கும் என்ன சம்பந்தம் ரெண்டு ஒரே சொல்லலாம் இந்த சரத்புன்சேகாக்க எப்ப வாக்களிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட முட்டாள்கள் நாங்கள் செய்தாங்கன்னு நான் இந்த நேற்று சொன்ன செய்தி இன்றைக்கு பாருங்க நாமல் ராஜபக்ஷ சொல்ற காணி அதிகாரம் இல்லை பொழுசு அதிகாரம் இல்லை இங்கே பொத்தி கொண்டு இருக்கோம் அப்ப அப்போ வாக்களிக்கிறாமா இப்போ நாங்கள் எங்க இருக்கிறோம் யவுசெய்து சிந்தியுங்க இந்த சிந்தனைக்கான களம்தான் இது அப்ப இந்த தென்னிலங்கை வேட்பாளர்களை நம்பி நாங்கள் வாக்களிப்பதன் மூலம் எங்களுடைய இனத்துக்கான சவக்குழிகளை நாங்களே போதுமா ஒருத்தர் சொல்றார் பொது வேட்பாளர்கள் வாக்களித்தே தமிழ் மக்கள் சவக்குலிக்கு போயிடுவீர்கள் நான் கேட்குறேன் நாங்கள் அவர்களது வாக்களிப்பதன் மூலம் எங்களுக்கான சவக்கிடங்குகளை இவ்வளவு காலம் பற்றி நாங்கள் தொடர்ந்து மின்னும் ஆழமாக வெட்டப்போகிறோம் அல்லது நாங்கள் ஒரு முடிவுக்கு வரப்போகிறோம் அந்த முடிவினுடைய களம்தான் தமிழ் பொது வேட்பாளர் அது ஆறு பார்க்காது அதுல யார் நிற்கிறார் என்ற அந்த அந்த செயல் வேண்டாம் இருக்கட்டும் அது நல்ல நல்ல செய்தி கிழக்கை சேர்ந்த அரியணிந்தன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது நல்லபடி ஆனால் அந்த தெரிவுக்கு அவருக்கு தகுதி இருக்கா இவருக்கு தகுதி இருக்கா அவர்கிட்ட என்ன இருக்குது இவர்கிட்ட என்ன இருக்கின்றது ஆராய வேண்டியதில்லை எங்களுக்கு முன்னாலே இருக்கிற எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை இந்த இனப்படுகொலைக்கு எதிராக நாங்கள் எப்பயாவது வாக்களித்தாங்க நான் தான் இனப்படுகொலையை விசாரித்தான் அந்த இனப்படுகொலை அறிக்கையெல்லாம் முடிஞ்சது சொல்றவர்களுக்கு இது சரியான பாவக்காய்தான் இருக்கு கசப்பா தான் இருக்கு அப்படி என்றால் எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று சொல்வதற்கான ஒரு களம் அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக இன்றைக்கு திறக்கப்படுது அப்ப அந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை சொல்வதற்கான ஒரு களம் செப்டம்பர் இருபத்தொராந்தேதி ரெண்டாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்கள் இன்றைக்கு நூற்றி அறுபது பேர் இறந்தே போனார் அப்பாக்கள் அம்மாக்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான நியாயமும் இல்லை அவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும் நீதியான விசாரணை வேணும் என்றால் நாங்கள் அளிக்க போற வாக்கு செய்தி சொல்றோம் இணைந்த வடகிழக்கு என்பது எங்களுடைய மரபு வழி தாயகம் அப்படி என்ன கிழக்கங்கள் வேண்டாம் அவை எங்களுடைய வரலாற்று வழி தாயகம் இணைந்த வடகிழக்கு இந்த இணைந்த வடகிழக்கில் எங்களுடைய உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படை எங்களுடைய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படை எங்களுக்கான நிலம் அங்கீகரிக்கப்படும் எங்களுடைய மொழி அங்கீகரிக்கப்படும் ஒரு இன ரீதியான அரசியல் தீர்வை பற்றி உங்களோடு பேசுவதற்கு தயார் என்று கூட ஒரு தென்னிலங்கை வேட்பாளர் சொல்லுவாராக இருந்தால் அது பற்றி பரிசீலிப்பதில் நாங்கள் யாரும் தயக்கம் காட்ட தேவையில்லை அது பற்றி பேசுவது அது நியாயமானதாக இருந்தால் அவர் எழுத்து மூலமாக தந்தால் அதை நாலு மூன்று அம்பாசிடருக்கு முன்னால் தூதுவர்களுக்கு முன்னால் எழுத்திலே தந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்கலாம் ஆகவே இப்பொழுது தென்னிலங்கை இருக்கிற களம் எவ்வளவுக்கு இனவாதத்தை கொட்டி வாக்கெடுக்கலாம் பிரபாகரனை சொன்னால் எவ்வளோ வாக்கு கிடைக்கும் அல்லது காணி பொருசையா தரமாட்டன் சொன்னால் எவ்வளோ வாக்கு கிடைக்கும் இப்படியே தங்களுக்குள்ள இந்த இனவாத ரீதியான வாக்குகளை அவர்கள் சேகரிப்பதற்கு எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள் அரசியல் என்பது எப்பொழுதும் ஏமாற்றப்படுகிறவர்களும் ஏமாறுகளும் இருந்து கொண்டே இருப்பார்கள் நாங்கள் அடிக்கடி சொல்கிறோம் எண்பது வருஷமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்போ நாங்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறோம் எண்பது வருஷங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சிங்கள தலைவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்ப நாங்கள் ஏமாந்த இனம் அவர்கள் ஏமாற்றிய இனம் இனி நாங்கள் திரும்புவோம் நாங்கள் ஏமாற்ற தயாராக நாங்கள் வாக்களிப்போம் நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் வாக்களிப்போம் ஆகவே நாங்கள் திரும்புகிற பொழுது அவருடைய அரசியல் சாம்ராஜ்யம் திரும்பும் இதற்கான காலச்சூழலும் ஒரு களமும் தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது ஆகவே இல்லை நீங்கள் நான் நினைக்கிறேன் நாளைக்கு எங்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெறுகிற பொழுதும் இங்கே நடந்த உரையாடல்களையும் இங்கிருந்த கருத்துக்களையும் நான் அந்த மத்திய குழுவிலே பதிவு செய்ய இருக்கிறேன் இங்கே நடந்த விடயங்கள் குருமி இருக்கிறார் அவர் மத்திய ஊழல் இருக்கிறார் ஸ்ரீரஞ்சன் அவர்கள் இருக்கிறார் மத்திய ஊழல் இருக்கிறோம் நாங்கள் நாளைய கூட்டத்தில் இந்த விடயங்களை நாங்கள் மக்களுடைய கருத்துக்களை எண்ணங்களை முன்வைப்பதற்கான எங்களுடைய கட்சி ரீதியான உரிமை எங்களுக்கு உண்டு அதனை நாங்கள் முன்வைப்போம் தொடர்ந்தும் எங்களுடைய பயணம் எங்கள் மக்களுக்கானது மக்களுடைய வாழ்க்கைக்கானது அந்த மக்களுடைய இருப்புக்கானது அந்த இருப்புக்கு எது தேவை என்பதை நீங்கள் இப்பொழுது சிந்தித்திருப்பீர்கள் ஆகவே அந்த சிந்தனை ஓட்டத்தில் எங்களுடைய பயணங்களை மிருக கரங்களை பற்றி பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றிகள்